இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய செயலிழந்த அனைத்து துறைகளிலும் தோல்வியை கண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவருடைய அரசை பற்றி குறை கூறுவதை பற்றியும், அதை போலவே தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர் உள்ளாட்சித்துறையில செய்கின்ற முறைகேடுகளை எல்லாம் சுட்டிக்காட்டுகின்ற, அது சம்பந்தமான பிரச்சாரங்களை செய்கின்ற எங்களது நிர்வாகிகள் மீது தொடர்ந்து தமிழக காவல்துறை கோவையில தொடர்ந்து பொய் வழக்குகளை புனைந்து கொண்டே இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் கூட கோவை மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மீது, நிர்வாகிகள் மீது வழக்கினை போட்டு இன்றைக்கு பல பேர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய முன்தினம் கோவை தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் நண்பர் தென்றல் செல்வராஜ் அவர்கள் மீது வழக்கு புனையப்பட்டு அவர் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கினுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய கிணத்துக்கடவு கிழக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஆ. துரை அவர்களை இன்று அதிகாலையிலே காவல்துறை கைது செய்திருக்கின்றார்கள். இதை கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் தன்னை பற்றியும் இந்த அரசை பற்றியும் குறை கூறுபவர்களை, பல்வேறு குற்றச்சாட்டுகளை சொல்பவர்களை தொடர்ந்து இந்த அரசு பொய் வழக்குகளை போடுகின்ற அதற்கு காரணமாக உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பொய் வழக்குகள் கிட்டத்தட்ட ஒரு 3 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த கோவையிலே போடப்பட்டு வருகின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கும் இந்த வழக்கு புனையப்பட்டிருக்கிறது. எங்களை பொறுத்தமட்டில் எங்களது தலைவருடைய கவனத்திற்கு இங்கு போடப்படுகின்ற வழக்குகள் சம்பந்தமாக நாங்கள் அனைத்தும் சொல்லியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, எங்களது வழக்கறிஞர் குழு இந்த வழக்குகள் சம்பந்தமாக நீதிமன்றத்திலே சட்டப்படியான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு வந்திருக்கின்றோம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய துரை அவர்களுக்கு நேற்றைக்கே அவர் உள்பட இந்த வழக்கில் யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்களோ அவங்க பேர்ல ஏற்கனவே முன்ஜாமீன் கோவை மாவட்ட நீதிமன்றத்தில் போடப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தாலும் கூட இன்று அதிகாலையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உறுதியாக இது போன்ற தொடர் நடவடிக்கைகளை, அதாவது இந்த ஆட்சிக்கு எதிராக செயலிழந்து கிடக்கக்கூடிய இந்த ஆட்சிக்கு எதிராக எந்த கருத்துக்களை சொன்னாலும் அவர்கள் மீது பொய் வழக்கு போட்டு விடலாம், திமுகவுடைய நிர்வாகிகளை பொய் வழக்கு போட்டால் முடக்கி விடலாம் என்று சொல்லி இன்றைக்கு கனவு கண்டு கொண்டிருக்கின்றார்கள். அது ஒருபோதும் நடக்காது. இந்த ஆட்சி கொரோனா பேரிடர் காலத்தில் கூட என்னென்ன முறைகேடுகள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக ஊடகங்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன.
எங்களது கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் RS Bharathi அவர்கள் கூட அவர் அதிகாலை வேளையிலே கைது செய்யப்பட்ட நேரத்தில் இதே கோவை மாநகராட்சியில் 200 கோடி ரூபாய்க்கு மேல ப்ளீச்சிங் பவுடர் வாங்கியதில் கூட ஊழல் செய்யப்பட்டிருப்பதாக அந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். ஆகவே கைது செய்து திமுகவுடைய நிர்வாகிகளை அடைப்பதன் மூலமாக நிச்சயமாக இந்த அரசு வெற்றி கொள்ள முடியாது. இதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். வெகு விரைவிலே இந்த உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய அத்துமீறலை, அதிகார துஷ்பிரயோகத்தை எதிர்த்து கோவையினுடைய ஒன்றுபட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வெகு விரைவிலே நாங்கள் போராட்டத்தை அறிவிக்கப் போகின்றோம். இந்த கைதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன்.